வணக்கம். இன்னைக்கு உத்திர நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். உத்திர நட்சத்திரத்தோட அதிபதி சூரியன் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகுந்த மன வலிமையும் உண்மையை பேசும் குணத்தையும் கொண்டிருப்பாங்க. கல்வி கேள்வியில் சிறந்தவராகவும் சிறந்த அறிவாற்றல் கொண்டவராகவும் இருப்பாங்க. கம்பீரமான நடையும் பெண்கள் எளிதில் கவரும் உடலமைப்பும் கொண்டிருப்பாங்க. எதிர்காலம் கருதி திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. எப்போதும் சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பார்கள். பார்த்திங்கன்னா நேர்மையாகவும் இருப்பாங்க. அதே சமயம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு உதவும் குணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. அடுத்து சிறந்த பேச்சாற்றல் பெற்றிருப்பார்கள். எந்த இக்கட்டான சூழலிலும் தடமாறாத குணம் கொண்டவர்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். யாரையும் பார்த்திங்கன்னா அலட்சியம் செய்ய மாட்டார்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் சுயமரியாதையும் கண்ணியமுடையவர்களாகவும் திகழ்வார்கள். பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சிறந்த அறிவாளிகள், புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் செயலாற்றுபவர்கள் என்பதால் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. ஜோதிடம், கலை, இசை போன்ற துறையில ஜொலிப்பாங்க. தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனோதிடமும் அறிவாற்றலும் பெற்றிருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்கிறவங்க அல்லது பெரிய நிறுவனங்களை அமைத்து அதில் பல ஆட்களை வைத்து வேலை வாங்குபவர்களாக இருப்பாங்க. தொழிலாளி, முதலாளி போன்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவாங்க. எவருடைய மனதையும் புண்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவதில் கில்லாடிகள். எந்த ஒரு போட்டி பொறாமையும் தவிடு பொடியாகக்கூடிய அளவிற்கு மனோதிடம் பெற்றவர்கள் இவர்கள். அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குடும்பத்தின் மீது அளவு கடந்த அக்கறையும் பாசமும் வச்சிருப்பாங்க. முன்கோபத்தால் சிறு சிறு வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் அதிகம் இருந்தாலும் கூட தங்களுடைய சொந்த முயற்சியால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை சேர்ப்பாங்க. அடுத்து ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா முதுகு வலியும் கழுத்து வலியும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரும் வாய்ப்புள்ளது. ரத்த கொதிப்பு, ரத்த நாளங்கள் அடைப்பு, மூளை நரம்பு ரத்த அமைப்பு, ரத்த அடைப்பும் உண்டாகும். உடல்நிலையில் சற்று பலகீனமாக தான் கொஞ்சம் இருப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர வரியாக அதாவது குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உத்திர நட்சத்திரத்தோட குணங்கள், உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் 2, 3, 4 பாதங்கள் கன்னிராசியிலும் அமைந்தது. முதல் பாதத்திற்கு ராசிநாதன் சூரியன், மற்ற 3 பாதங்களோட ராசிநாதன் புதன். சூரிய பகவான் அம்சத்தில் வந்த இரண்டாவது நட்சத்திரம் தான் இது. பொதுவான குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வசீகரமான தோற்றம் பெற்றிருப்பார்கள். உடலை சிக்கென்று கட்டுக்கோப்பாக வைத்திருப்பார்கள். நடையில் நளினமிடினும் சிறந்த கல்விமானாக விளங்குவாங்க. சில காரியங்களை தன்னை தவிர யாராலும் செய்ய முடியாது என்ற எண்ணம் கொண்டவர்கள். மனோதிடம் வாய்ந்தவர்கள். உண்மையை பேசுபவர்கள். அடுத்து பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் தனது சொந்த உழைப்பினாலும் முயற்சியாலும் வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவாங்க. அடுத்து ஆடம்பர பொருட்களை சேகரிப்பதில் ஆர்வம் காட்டுவாங்க. நயவஞ்சகம் அறியாதவர்கள். இனிமையாக பேசி பெண்களை கவர்வார்கள். எந்த சூழ்நிலையும் தடமாற மாட்டாங்க.
ஏதேனும் குறைகளை கண்டாலும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. கலை ஆர்வம் உள்ளவர்கள், சிறந்த சிந்தனைவாதிகளாக இருப்பாங்க. இளமையில் வறுமையில் வாழினாலும் முதுமையில் வளங்கள் வந்து சேரும். அனுபவ அறிவை அதிகம் பெற்றவர்கள். பேச்சாற்றலால் எதிரிகளை எளிதில் மடக்கி விடுவார்கள். சிக்கனவாதிகள், சுயமரியாதை கொண்டவர்கள், தன்னலம் கருதாமல் பிறருக்காக உழைப்பவர்கள். ஜோதிடத்தில் ஆர்வமும் சமயம் சாஸ்திரம் வேதங்களில் ஈடுபாடும் உள்ளவர்களாக இருப்பார்கள். உத்திரம் முதல் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல் பாதத்துல குரு பகவான் இந்த பாதத்துல அதிபதி ஆகிறார். இந்த பாதத்துல பிறந்தவங்க அறிவாற்றல் கொண்டவர்கள், திறமையான உழைப்பாளிகள், வேத சாஸ்திரத்துல ஈடுபாடும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. சூதுவாது தெரியாது, அன்பும் பண்பும் கொண்டவர்கள். சகோதரர்களிடம் பாசம் காட்டுவாங்க. அடுத்து இரண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதனோட அதிபதி வந்து சனி பகவான். பொருளையும் புகழையும் சேர்ப்பதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். தலைமை பண்பை நிரம்ப பெற்றிருப்பார்கள். சுயநலம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எதிலும் அவசரத்தை காட்டுவாங்க. அதனால் ஈட்டிய பொருளை இழந்து தவிப்பார்கள். அடுத்து உத்திரம் மூன்றாம் பாதம் அப்படின்னு பார்த்தோன்னா இதன் அதிபதி வந்து சனி பகவானே. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன குணங்கள் இருந்துச்சோ அதுவும் இவங்களுக்கு இருக்கும். தான் என்ற அகம்பாவம் கொண்டவர்கள். இதனால் பலரது வெறுப்பை சம்பாதிப்பார்கள். வெற்றி பெறுவதற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள். அடுத்து உத்திரம் நான்காம் பாதம் அப்படின்னு பார்த்தோன்னா குரு பகவான் இதன் அதிபதி. எங்கும் அடக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்கு ஏற்றாற்போல் வளைந்து நெளிந்து வாழ தெரிந்தவர்கள். சிறந்த கல்விமானாக இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள், திறமைசாலிகள், தர்மங்கள் செய்வதில் அக்கறை காட்டுவாங்க. உத்திரம் நட்சத்திரத்துக்காரங்கான கோயில் அப்படின்னு பார்த்தோன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகா இடையாறு மங்கலத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் திருக்கோயில். தாயார் வந்து மங்களாம்பிகை. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களது தோஷங்களை நீக்க இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுகின்றனர். திருமணத்திற்கான முக்கியமான பிரார்த்தனை தலம் இது. குடும்ப ஒற்றுமைக்காகவும் உடலில் கால்வலி குணமாகவும் இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. உத்தரத்தில் பிறந்த பெண்கள் தங்கள் கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழ இங்கு வந்து வழிபடலாம். பிள்ளைகளால் விரட்டப்பட்ட முதியவர்கள் குடும்பத்துடன் மீண்டும் சேர இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.